Praise the Lord. தேவாதி தேவனுடைய மகா பரிசுத்தமுள்ள நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆசீர்வதிக்கப்பட்ட அற்புத ஜெப ஆராதனைக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளில் தேவனுடைய சமூகத்தில் வந்திருக்கிற யாவருக்கும் ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தில் அன்பான வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறோம். தொடர்ந்து நாம் தேவனுடைய வார்த்தையை கேட்கும் என்பதாக நாம் யாவரும் ஒரு கணம் கர்த்தரை நோக்கி பார்ப்போம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து என் ஜீவன், சாவது ஆதாயமே. இயேசு கிறிஸ்து என் ஜீவன், சாவது ஆதாயமே. வாழ்வது நான் அல்ல, இயேசு என்னில் வாழ்கின்றார். வாழ்வது நான் அல்ல, இயேசு என்னில் வாழ்கின்றார். எனது ஜீவன் கிறிஸ்துவுடனே தேவனுக்குள்ளே மறைந்தது. எனது ஜீவன் கிறிஸ்துவுக்குள் தேவனுக்குள்ளே மறைந்தது. ஜீவன் கிறிஸ்து வெளிப்படும் நாளில், ஜீவன் கிறிஸ்து வெளிப்படும் நாளில் மகிமையில் நான் வெளிப்படுவேன். மகிமையில் நான் வெளிப்படுவேன். இயேசு கிறிஸ்து என் ஜீவன், சாவது ஆதாயமே. வாழ்வது நான் அல்ல, இயேசு என்னில் வாழ்கின்றார். வாழ்வது நான் அல்ல, இயேசு என்னில் வாழ்கின்றார். இயேசு கிறிஸ்து என் ஜீவன், என் ஜீவன்.
ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா. இரக்கமும் மகா அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளிலும் உம்ம நாமத்தை மகிமைப்படுத்த எங்களுக்கு பாராட்டின நல்ல கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய சமூகத்தில் ஆண்டவரே அப்பா கூடி வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாளில் கேட்கிற தேவனுடைய சத்தியம் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு அது ஆண்டவர் உண்மையான ஒரு விடுதலையை கொண்டு வரட்டும். எல்லா தடைகளையும் மாற்றி பிள்ளையுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் பெரிய அற்புதங்களை செய்யும்படியாய் இந்த கரத்தை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகள், மனம் துவண்டு போயிருக்கிற நம்முடைய ஜனத்தை ஆண்டவர் விடுவிக்கும்படியாய், அவருடைய சோர்வின் ஆவிகள் கடந்து போகும்படியாய் ஆண்டவர் உதவி செய்வீராக. நம்முடைய சத்தியத்தை ஆண்டவர் நம்முடைய பிள்ளைகளுக்கு நேராக என் நாட்களை கர்த்தரை வெளிப்படுத்துங்கப்பா. ஆண்டுடைய கரம் ஆண்டவரை துணையாயிருக்கட்டும். அடிமை மறைத்து அப்பா நீர் வெளிப்படும்படியாய் உம்முடைய கரத்தில் முற்றிலும் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தை செபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. சந்தோஷமாயிருக்கிறவங்க கர்த்தருக்கு ஒரு மகிமை செலுத்தலாமே. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் கூட தேவனுடைய வார்த்தையை கேட்க வந்திருக்கிற தெய்வ பிள்ளைகளுக்கு மறுபடியுமாய் உங்களுடைய அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறோம். தொடர்ந்து நாம் சத்திய வார்த்தைக்கு நேராக நம்ம கடந்து செல்ல போகிறோம். இந்த நாளிலும் ஆமென் நாம் கேட்க போகிற தேவனுடைய வார்த்தை ஸ்தோத்திரம், வாழ்வின் ஜீவன் இயேசுவே. நம் ஒவ்வொருடைய வாழ்வின் ஜீவனாய் இருக்கிறவர் இயேசு. ஹல்லேலூயா. இயேசுவே எனக்கு ஜீவன், இயேசுவே எனக்கு ஆமென், அவர் ஜீவனாய் இருக்கிறார் என்று சொல்லுகிறவங்க நம்முடைய வலது கரத்தை உயர்த்த ஒரு ஹல்லேலூயா சொல்லாமே. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், வாழ்வின் ஜீவன் இயேசுவே என்கிற சத்தியத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவர் தம்முடைய வார்த்தை நிமித்தமான ஒரு மிகுந்த ஒரு மனமகிழ்ச்சியை இன்னும் நிறைவாய் நிறைவாய் உங்களுடைய வாழ்க்கையில பெருகவே பெருக செய்வாராக. ஸ்தோத்திரம். யோவான் 14ஆம் அதிகாரத்தின் 6வது வசனத்தில் நாம் வாசிக்கும் போது, அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்தில் வரான் என்று வாக்குரைத்திருக்கிறார். இந்த வார்த்தையை தம்முடைய சீஷனாகிய தோமாவோடு கூட அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். வாழ்க்கையில் என்ன சந்தேகம், என்ன மன ஐயங்கள் நமக்கு இருந்தாலும் நமக்கு எல்லாவற்றுக்கும் பதில் கொடுக்கும்படியாய் இந்த சத்தியம் நமக்கு தூணும் ஆதாரமாயிருக்க. இந்த சத்தியம் எல்லாவற்றுக்கும் பதில் கொடுக்கிறதா இருக்க. தோமா ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் போகிற இடத்தை நாங்கள் அறியோமே, வழியை நாங்கள் எப்படி அறிவோம் என்று அவரோடு கேட்கும்போது அவர் சொல்லுகிறார், நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன். இந்த வார்த்தையை கேட்டபோது தோமாவுக்குடைய உள்ளத்துல காணப்பட்ட சந்தேகம் கடந்து போகிறது. தோமா கேட்ட கேள்விக்கு அவர் சொன்ன பதில் அன்றும் உண்மையுள்ளதாக இருக்கிறது, இன்றைக்கும் அது உண்மையுள்ளதாகவே காணப்படுகிறது. இந்த தேவனுடைய வார்த்தையை கேட்கிற நமக்கும் அவர் வழியாக சத்தியமுள்ளவராக ஜீவனாய் இருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். நானே என்று சொல்லுகிற வார்த்தை வேதத்தில் வாசிக்கிறோம். யோவான் 6:48 ஜீவ அப்பம் நானே என்றார். யோவான் 11:25 சந்தேகத்தில் நின்ற மார்த்தாளுக்கு சொன்னார், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனமாயிருக்கிறேன். யோவான் 10:9 வசனத்திலே வாசிக்கிறோம், நானே வாசல் என்று சொல்கிறார். அதே யோவான் 10:11 நானே நல்ல மேய்ப்பன். இப்படியாக நானே நானே என்று சொல்லி அடைமொழியாய் இந்த வார்த்தையை சொல்லுகிறதை பார்க்கும்போது இந்த வசனத்தை கேட்கிற உங்களுக்கும் ஆமென், அவர் நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், எல்லாவற்றுக்கும் எல்லாமாய் இருக்கிறேன் என்று வாக்குரைக்கிறார். இவ்வாறு அவர் சொன்ன அந்த வார்த்தையை அவரை நன்கு அறிந்திருந்த ஆண்டவராய் இயேசு வாழ்ந்த அந்த ஊரில் உள்ள மக்கள் ஆமென் கேட்கிறாங்க, நானே நானே என்று சொல்லி இப்படி சொல்லி கொண்டிருக்கிறாரே, இவர் ஒரு தச்சனுடைய குமாரன் அல்லவா? ஆமென், இவர் இப்படிப்பட்ட காரியங்களை நானே நானே என்று சொல்லுகிறார் என்று சொல்லி பிரமிப்படைந்தார்கள். அனைவரும் வியப்படைந்தார்கள். அவர் வாழ்ந்த ஊரில் உள்ள ஜனங்களுக்கு அவ்வளவு வியப்பையும் ஒரு பிரமிப்பையும் கொண்டு வந்தது. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நானே நானே என்று அவர் தம்மை குறித்து இந்த வார்த்தைகளை சொல்ல காரணம் என்ன என்று பார்க்கும்போது, ஆமே, அவர் ஒரு தச்சனுடைய குமாரன் மட்டுமல்ல. 1 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் அவருடைய 16ஆம் வசனத்தின்படி அவர் மாம்சத்தில் வெளிப்பட்ட தேவன். கொலோசெயர் 1:15 நாம் வாசிக்கிறோம், அவர் அதரிசனமான தேவன். எபிரேயர் 1:15 வாசிக்கிறோம், ஆமென், அவருடைய மகிமையின் பிரகாசம், பிதாவாகிய தேவனுடைய மகிமையின் பிரகாசமாயிருக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் அதரிசனமான தேவன், மாம்சத்தில் வெளிப்பட்டவர், அவர் மகிமையின் பிரகாசமாய் இருக்கிறவர். அவருடைய மகிமையின் பிரகாசமாய் இன்றைக்கு நம்முடைய மத்தியிலே அவர் பிரகாசித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவேதான் அவர் நானே நானே என்று அநேக இடங்களிலே தம்மை குறித்து சொல்லி இருக்கிறதை பார்க்கிறோம். யோவான் 14:9 என்னை கண்டவன் பிதாவை காண்கிறான், நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம் என்று காணக்கூடாது இறைவனை இறைவன் பேசுனது போல நானே நானே என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை நாம் இங்கு காண முடிகிறது. யோவான் 14:6 அவர் சொன்ன வார்த்தை உண்மை. நானே உங்களுக்கு வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். பரலோகத்துக்கு செல்லக்கூடிய வழியை அவரே நமக்கு ஆயத்தப்படுத்தி தந்திருக்கிறார். ஆகவே என் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம் வேதத்தின் மூலமாய் இந்த வசனங்களை நாம் அறிந்து கொள்கிறோம் என்று சொன்னால், நமக்கு ஒருவர் ஆமேன் நம்மோடு கூட இருந்து நானே என்று சொல்லும் போது நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஒருபோதும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஹல்லேலூயா. எபிரேயர் 1ஆம் அதிகாரத்தின் 1, 2 வசனங்களை வாசித்து பாருங்கள். வேத புஸ்தகத்தில் தேவன் தம்முடைய தீர்க்கதரிசிகளோடு பேசின நாட்கள். முதலாவது தேவன் தம்முடைய தீர்க்கதரிசிகளோடு பேசியிருக்கிறார். இரண்டாவது பார்க்கிறோம், தேவாதி தேவன் மனு உருக்கொண்டு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ற பெயரில் இந்த பூமியிலே இறங்கி வந்து உலாவின நாட்கள். மூன்றாவது பார்க்கிறோம், உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவின் நாட்கள். இந்த மூன்று பகுதிகளாய் வேதம் பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நாம் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கிற நாட்கள், ஆமீன், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த நாட்களிலே நாம் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. பழைய ஏற்பாட்டு காலத்திலே காணக்கூடாத இறைவன் அவர் எப்படி எல்லாம் தம்மை பற்றி ஆமீன் மனிதனோடு பேசியிருக்கிறார் என்பதை குறித்து சில வசனங்கள் நமக்கு ஆதாரமாய் வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. காணக்கூடாத இறைவன் இந்த உலகத்தில் ஆமீன் தம்முடைய மனிதனோடு எப்படி அவர் பேசியிருக்கிறார் என்பதை பார்க்கும்போது, அது ஏசாயா 51 அதனுடைய 15ஆம் வசனம் வாசிக்கிறோம். உன் தேவனாகிய கர்த்தர் நானே. ஹல்லேலூயா. எத்தனை சந்தோஷமா இருக்கிறது. உன் தேவனாகிய கர்த்தர் நானே. பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களோடு தீர்க்கதரிசிகளோடு ஆண்டவர் அவன் பேசின போது மனிதனோடு அந்த வார்த்தைகளை எப்படி பேசினார்? ஆமென், உன் தேவனாகிய கர்த்தர் நானே. யாத்திராகமம் 20:22 வசனம் வாசிக்கிறோம். உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து கொண்டு வந்த உன் தேவனாகிய கர்த்தர் நானே என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நானே என்று சொல்லுகிற இந்த வார்த்தை நம்முடைய உள்ளத்தை பரவசப்படுத்தி கொண்டிருக்கிறது அல்லவா? ஏசாயா 42:24 வசனத்தில் வாசிக்கும் போது, எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர் நானே, இந்த பூமியை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பூமியை பரப்பினவர் நானே, எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற கர்த்தர் நானே என்று சொல்லியிருக்கிறதை பார்க்கிறோம். அதே ஏசாயா 45:12 வசனத்தை வாசிக்கிறோம். மனிதர்களாகிய நம்மை, ஆமென், மனுஷனை சிருஷ்டித்தவர் நானே. ஆமென். இந்த மனிதர்களாய் இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட ஒவ்வொருவரையும் சிருஷ்டித்த கர்த்தர் யார்? நானே என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, ஏசாயா 48 ஆமென் 15ஆம் வசனம் வாசிக்கும் போது, நானே அதை சொன்னேன், நானே அவைகளை செய்து முடிப்பேன். பாருங்க, நான் ஒரு காரியத்தை நான் சொல்லி இருப்பேன் என்று சொன்னால் அந்த காரியத்தை வேறு யாரும் இல்லை, சொன்ன நானே உங்களுக்கு செய்து முடிப்பேன் என்று பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகளை கொண்டு பரிசுத்தவான்களை கொண்டு ஆமீன் மனிதனோடு ஜனத்தோடு ஆண்டவர் பேசி ஏசாயா 51:12 படியாக நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர் என்று சொல்லியிருக்கிற தேவனுடைய வார்த்தைகளை நாம் பார்க்கும்போது அவரே நமக்கு ஆறுதல் செய்கிறவராய், அவரே எல்லாவற்றையும் சிருஷ்டித்தவராய், சொன்னதை செய்து முடிக்கிறவராய், இந்த பூமியை பரப்பினவராக, ஆமே இந்த உலகத்தை சிருஷ்டித்தவராக, நம் ஆமே அடிமைத்தன வீட்டிலிருந்து உன்னை புறப்பட பண்ணி ஆமே உன்னை நல்ல தேசத்திலே கொண்டு வந்த உன் தேவனாகிய கர்த்தர் நானே என்று சொல்லுகிறதை பார்க்கும்போது காணக்கூடாது இறைவனுடைய தேவாதி தேவனுடைய வார்த்தைகளை நாம் பார்க்கும்போது ஆமே நம்முடைய உள்ளத்திற்கு ஒரு சந்தோஷத்தை கொண்டு வருகிறது. விசுவாசிக்கிற அல்லேலூயா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அதே காணக்கூடாது இறைவன் ஆமீன் மனு உருக்கொண்டு இந்த பூமிக்கு இறங்கி வந்ததால் ஆமேன் எப்படி ஆமேன் பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசியோடு ஆமீன் தேவன் இறங்கி பேசினாரோ அதுபோலதான் இந்த பூமிக்கு மனு உருக்கொண்டு வந்த ஆமென் ஸ்தோத்திரம். தேவனோடு அவர் பேசுகிற வார்த்தைகள் அதிகாரம் உள்ளதாய் காணப்பட்டது. ஹல்லேலூயா. இந்த பூமிக்கு ஆமென் தம் சொந்த குமாரனை நமக்கென்று அனுப்பி வைத்தார். அவர் மூலமாய் பேசப்பட்ட ஆமென் ஆண்டவராகி கிறிஸ்துவினுடைய வார்த்தைகள் அவ்வளவு வல்லமை உள்ளதாய் அதிகாரம் நிறைந்ததாய் காணப்பட்டது. ஹல்லேலூயா. அதை நாம் வாசிக்கும் மத்தேயு 7ஆம் அதிகாரம் 28, 29 வாசிக்கும் போது மனு உருக்கொண்டு இந்த பூமிக்கு இறங்கி வந்து ஆண்டவராகிய இயேசு பாருங்க, அவர் வேத பாரகரை போல பேசாமல் அதிகாரமுடையவராய் ஆமென் ஜனங்களுக்கு போதித்திருக்கிறார். அப்படிப்பட்ட அதிகாரத்தையும் வல்லமையும் தேவன் ஆமீன் அவருக்கு கொடுத்தபடியினால இந்த உலகத்துக்கு ஆமீன் அனுப்பப்பட்ட ஆமீன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஆமீன் ஜனங்களுக்கு அதிகாரமுடையவராக வேத பாரகரை போல ஆமீன் பேசிக்கொண்டு போகாதபடி தேவனுடைய அதிகாரத்தோடு ஜனங்களுக்கு போதிக்க தொடங்கினார் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அவரே நானே வழி என்று சொன்ன ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. யோவான் 7:46 வாசிக்கிறோம். சேவகர்கள் சொல்லுகிறார்கள், அந்த மனுஷன் பேசுகிறது போல ஒருவனும் ஒரு காலும் பேசினதே கிடையாது. அப்படிப்பட்ட நற்சாட்சி பெற்றவராக இந்த பூமிக்கு இறங்கி வந்த கர்த்தராகிய கிறிஸ்து ஆமீன் தம்முடைய வல்லமை அதிகாரத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார் என்று பார்க்கிறோம். ஆகவே ஆமீன் 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 20 சொல்லப்பட்டது போல ஆண்டவர் தந்திருக்கிற வாக்குத்தத்தங்கள் ஒவ்வொன்றும் ஆமென்றும் ஆமென்றும் எழுதியிருக்கிறபடினால் இன்றைக்கு உயிர் தெழுந்த கிறிஸ்துவின் உயிரோடு இருக்கிற கிறிஸ்துவின் நாட்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு ஆமென் ஸ்தோத்திரம் ஆண்டவர் நம்மை எவ்விதமான ஆசீர்வாதத்தினால் நம்மை நிரப்ப போகிறார் என்பதை குறித்து நாம் இன்றைக்கு பார்ப்போமாக சற்று சுருக்கமாக. ஆகவேதான் எந்தெந்த விதங்களில் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராம் ஸ்தோத்திரம், அதை குறித்து நாம் தியானிப்போமாக. முதலாவதாக நானே வழி என்று சொல்லியிருக்கிறார். ஆமீன். யோவான் 14 ஆமீன் 6 நாம் வாசிக்கும் போது ஆமீன் ஆண்டவரே நமக்கு வழியை ஆமீன் ஸ்தோத்திரம் ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். நாம் எல்லோரும் இந்த உலகத்தில் வாழ்கிற ஒருவரும் ஆமீன் கெட்டு போகக்கூடாது. எல்லோரும் இந்த ரட்சிப்பினுடைய பாதையிலே கடந்து வர வேண்டும், மனம் திரும்புதலை பெற்றுக்கொள்ள வேண்டும், கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாய் ஜீவிக்க வேண்டும் என்பதற்காகவே அவர் சொல்லுகிறார், என்னை இல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரார் என்று சொல்லி போனவர் அந்த ஆண்டவராகிய கிறிஸ்துவே நாம் பரலோகத்துக்கு செல்ல வேண்டிய வழியை நமக்கு ஆயத்தப்படுத்தி தந்தார். ஹல்லேலூயா. அவரே ஆமீன் பரலோகத்துக்கு செல்ல நமக்கு வழியாயிருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். அந்த வழியை தேவன் நமக்கு கொடுக்க அவர் சர்வ வல்லமுள்ள தேவனாயிருக்கிறார். அன்புக்குரிய தேவ பிள்ளையே, அந்த பாதையிலே ஆண்டவர் நம்மை நடத்த விரும்புகிறார். ஆமென். 1 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம் 12 தாவீது சொல்லும் போது, நான் பூலோகத்தார் யாவரும் போகிற வழியே நான் போகிறேன், யோபு பக்தன் சொல்லும் போது 16:22 நான் திரும்பி வராத வழியிலே திரும்பி வராத தேசத்துக்கு நான் போகிறேன். இன்றைக்கு மனிதனுடைய ஓட்டம் அப்படித்தான் இருக்கிறது. தான் போகிற வழி எப்படி, ஆமென், நாம் போகிறதான பாதையிலே நம்முடைய ஓட்டம் எப்படி இருக்கும், நம்முடைய ஆமென் நம்முடைய முடிவு என்ன என்பதை அறியாதபடி இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அன்புக்குரிய தேவ பிள்ளையே, இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், நாம் போகிற பாதையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாட்களிலே நாம் அறிந்து நாம் ஓட வேண்டும். அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆமென், இந்த கடைசி நாட்களை யாருக்கு எப்போது என்ன சம்பவிக்கும் என்று அறியாத உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறபடியினால ஆமென் நம்முடைய சூழ்நிலைகள் எப்படி நாம் காணப்பட்டாலும் ஆமென் ஸ்தோத்திரம், நம் மரணத்திற்கு பிறகு ஆமென் நாம் ஸ்தோத்திரம் அவரை அடையும் வழியை நாம் ஆமென் இப்பொழுதே ஆமென் ஸ்தோத்திரம் இனி ஒரு நாள் ஆமென் நாம் தாமதம் பண்ணாதபடி இப்பொழுதே நாம் போகிற வழியை நாம் அறிந்து கொள்வது அவசியமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை திருப்பி பாருங்கள். சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவர், மனுஷரில் ஒருவரும் கண்டிராததும் காணக்கூடாததுமாய் இருக்கிறவர், ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்யக்கூடிய தேவனாய் இருக்கிற ஆமென் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு காண்பித்த வழியிலே நாம் சரியாக நாம் நேர்த்தியாய் கடந்து போவோம் என்று சொன்னால், அவர் காட்டிய வழியிலே அவருடைய வசனத்தின்படி நாம் கடந்து போவோம் என்று சொன்னால் நம்முடைய வழிகள் ஆசீர்வாதமாயிருக்கும். ஆமே, நம்மை கரை சேர்க்கிற நாள் வரையிலும் அவருடைய வழியில் நாம் தவறிவிடாதபடி அவருடைய பாதையிலே உண்மையாய் நடக்க ஆண்டவருக்கு உதவி செய்வாராக. ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே அவர் நமக்காக ஆமே ஸ்தோத்திரம் ஒரு வழியை எப்படி ஆயத்தம் பண்ணினார் என்பதை நாம் பார்க்கும்போது மகா பிரதான ஆசாரியராக இருக்கிற இயேசு கிறிஸ்து நாம் பரிசுத்த ஸ்தலத்திலே ஆமீன் பிரவேசிப்பதற்கு ஆமீன் தடையாய் காணப்பட்ட அந்த திரைச்சீலையை ஆமீன் இந்த நாட்களிலே அவர் தீர்மானித்தபடியே அது ஸ்தோத்திரம் கிழிக்கப்பட்டது. ஹல்லேலூயா. தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையே காணப்பட்ட தடையாய் காணப்பட்ட திரைச்சீலை ஆமீன் ஹல்லேலூயா அவர் நமக்காக ஆமே சாமி கொடுத்து அந்த தியாகத்தின்படி நமக்காக ஆமே சிந்தி அந்த இரத்தம் நமக்காய் தம்முடைய ஜீவனை கொடுத்தபடியினால அந்த திரைச்சீலை கிழிக்கப்பட்டது. ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆமென். யோவான் 19ஆம் அதிகாரத்திலே 13 முதல் 18 வரை வாசிக்கும் போது அவருடைய கைகளில் ஆமென் கால்களில் ஆணிகளை அடித்து சிலுவையிலே அறைந்தார்கள். போர்ச்சேவன் என்ன செய்தார்? ஒரு ஈட்டியால் அவருடைய விலாவிலே குத்தின போது ஆமென், அவருடைய விலாவில் இருந்து, அவருடைய சரீரத்தில் இருந்து கடைசி சொட்டு ரத்தம் பீரிட்டு வெளியே வந்தது. ஹல்லேலூயா. அந்த ரத்தம், அந்த ஆமே ஸ்தோத்திரம், ஆமென், அந்த அவர் சிலுவையிலே நமக்காக ஆமென் கூட ஆமென் சிந்தி அந்த ரத்தம் யாருக்காக? நமக்காக அல்லவா? நமக்கு ஒரு வழியை ஆயத்தப்படுத்த அவர் நமக்காய் ஆமே ஸ்தோத்திரம் தம்முடைய ஜீவனை அர்ப்பணித்தார். ஹல்லேலூயா. ஆகவே அவருடைய வழியில் நாம் கடந்து போகும்போது ஆமென் கர்த்தர் நமக்காக ஆமே ஸ்தோத்திரம் ஆயத்தம் அந்த மகிமையின் ராஜ்யத்தை நாம் சென்றட முடியும். ஹல்லேலூயா. ஆகவே நாம் வாழ்கிற இந்த நாட்களிலே அந்த முடிவுக்கு பெற்றுக்கொள்ளும் முன்பதாக, நம்முடைய வாழ்க்கை முடியும் முன்பதாக கர்த்தருடைய வழியில் நமக்கு நடக்க ஆண்டவர் உதவி செய்வார். இரண்டாவதாக, நானே சத்தியம் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். யோவான் 8:32 சத்தியத்தை அறிவிகள் சத்தியங்களை விடுதலை ஆக்கும். ரோமர் 3:4 அவர் சத்தியவனாகிய கிறிஸ்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவரே சத்தியமுள்ள தெய்வம். ஹல்லேலூயா. ஆகவே இந்த நாட்களிலே அந்த சத்தியவனாகிய கிறிஸ்துவை யாரெல்லாம் உண்மையாய் ஏற்றுக்கொள்கிறாரோ அத்தனை பேருக்கும் ஹல்லேலூயா அவர் ஆமென் விடுதலையோடு நம்மை நடத்த, சத்தியத்தின்படியாய் நம்மை விடுதலையோடு நம்மை பாதுகாக்க கர்த்தரின் கரம் நமக்கு உதவியாக இருக்கும். ஹல்லேலூயா. மார்க் சுவிசேஷம் ஆமென் ஸ்தோத்திரம் ஆமென் அதனுடைய 10ஆம் அதிகாரம் 16 வசனத்திலே குஷ்டரோகம் பிடித்த மக்களை சுகமாக்கினார். மத்தேயு சுவிசேஷம் 8ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது ஆமென் குஷ்டரோகியை சுத்தமாக்கினார். அது மட்டுமல்ல, நூற்றுக்கதிபன் வேலைக்காரனை தம்முடைய வார்த்தையின்படியே விடுதலையாக்கினார். இந்த சத்திய வார்த்தை ஜனங்களுக்கு விடுதலையை கொடுத்ததல்லவா? யோவான் 8 வாசிக்கும் போதும் விபசாரத்திலே கையுமையுமாய் பிடிக்கப்பட்ட அந்த அருமையான பெண்மணியை ஆண்டவர் இனி பாவம் செய்யாதே என்று சொல்லி அந்த சத்திய வார்த்தை சொல்லி விடுவித்திருக்கிறார் அல்லவா? அவருடைய ஆசை என்ன தெரியுமா? என் பிள்ளைகள் ஆமென் ஸ்தோத்திரம், பிள்ளைகளுடைய ஆசைகள் நிறைவேறட்டும், ஆமேன் ஆமேன், நான் சாகட்டும். இந்த தியாக அன்புதான் ஒவ்வொரு மக்களையும் சாபத்திலிருந்தும் நோயிலிருந்தும் பாவத்திலிருந்தும் விடுதலை பண்ணி கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளையே, என்னால் தேவனுடைய வசனத்தை கேட்கிற உங்களை ஆண்டவர் தம்முடைய சத்திய வார்த்தையினால் அவர் விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் சிலுவையை மட்டும் சுமைக்கல்ல. 1 பேதுரு 2:24 படி நம்முடைய பாவங்களை எல்லாம் சுமந்தார். மத்தேயு 8:17 படி நம்முடைய நோய்களை எல்லாம் சுமந்தார். கலாத்தியர் 3:13 படி நாம் நம்முடைய சாபங்களை அவரே சுமந்தார். ஆமே, சிலுவையை மட்டும் சுமக்கல்ல. அன்புக்குரிய தெய்வ பிள்ளை, இன்றைக்கு நாம் கேட்கிற தேவனுடைய வார்த்தை ஆமென், நானே வழியும் நானே சத்தியம் நானே ஜீவன். ஆமென். உலகத்தில் பாருங்க, மூன்றாவது அவரே நமக்கு ஜீவனாயிருக்கிறார். உலகத்தில் எவ்வளவு ஆமென் ஸ்தோத்திரம், ஒரு மனிதனுக்கு எவ்வளவு ஆஸ்திகள் இருந்தாலும் லூக்கா 12:15 படி அது அவனுக்கு ஜீவன் அல்ல, இயேசுதான் நமக்கு ஜீவன். ஹல்லேலூயா. ஆகவே தேவனுடைய கரத்தில் கொடுங்க. யோவான் 10:10 படியாக ஆமென். இயேசு சொன்னார், நானே அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், அது பரிபூர்ணப்படும் வந்தேன். ஆகவே உலகத்தில் நமக்கு என்னதான் கொடுக்கப்பட்டாலும் இயேசுதான் நமக்கு ஜீவன். உலகத்தை எதை சம்பாதித்தாலும் ஆமென் என்னதான் நமக்கு மிகுதியா இருந்தாலும் அவரே நமக்கு ஜீவனா இருக்கிறார். அந்த ஜீவனாகிய கிறிஸ்துவை நாம் ஆமீன் பற்றி பிடித்து கொண்டு கர்த்தருக்காக நாம் ஆமீன் ஜீவிப்போம். 1 கொரிந்தியர் 1:17, 1 யோவான் 1:17 படியாக ஆண்டவர் நோக்கி நம்முடைய பாவங்களுக்காய் மனஸ்தாபப்பட்டு அவரை நோக்கி நாம் கெஞ்சும் போது ஆமென் நம்முடைய சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்க அவருடைய ரத்தம் அது விலை உள்ளதாக இருக்கிறது. இந்நாட்கள் யாவரும் செபிப்போமாம். தேவ சமூகத்தில் உம்முடைய ஜீவனுக்குள், உம்முடைய வழியில, உம்முடைய சத்தியத்துக்குள் எங்களை நடத்தும் என்று சொல்வோம். கர்த்தர் அந்த வார்த்தை மூலமாய் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவரை வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருந்து உங்களை அற்புதமாய் நடத்துவாராக. ஹல்லேலூயா. மன உருக்கத்தோடு நம்ம கேட்போமாக. ஹல்லேலூயா. இயேசு எனக்கு ஜீவன் தந்தாரே, இயேசு எனக்கு ஜீவன் தந்தாரே, இயேசு எனக்கு ஜீவன் தந்தாரே, இயேசு எனக்கு ஜீவன் தந்தாரே. துதி பாடல் நான் பாடி இயேசுவையே போற்றி என்றென்றும் வாழ்ந்திடுவே. துதி பாடல் நான் பாடி இயேசுவையே போற்றி என்றென்றும் வாழ்ந்திடுவே. ஆமென், அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா. விடுதலை தந்தார் இயேசு, விடுதலை தந்தார் இயேசு, விடுதலை தந்தார் இயேசு, விடுதலை தந்தார் இயேசு. துதிப்பாடல் நான் பாடி இயேசுவையே போற்றி என்றென்றும் வாழ்ந்திடுவேன். ஆமென். துதிப்பாடல் நான் பாடி இயேசுவையே என்றென்றும் வாழ்ந்திடு. ஆமென், அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. விடுவித்த ஆமென் நம்முடைய அன்பிற்காக நன்றி அப்பா, ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கிருபை நிறைந்த ஆண்டவரே, நம்முடைய பிள்ளைகளுக்காக நேரத்திலே ஆண்டவர்கள் ஜெபிக்கிறப்பா. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன் என்று சொன்ன உமது வார்த்தையினுடைய பிள்ளைகளுடைய ஆண்டவரே சரீரங்களிலே ஆண்டவரே வாழ்க்கை இருக்கிற எல்லா பாடுகளையும் எல்லா நெருக்கங்களையும் பலகீனங்களையும் கர்த்தர் மாற்றும்படியா ஜெபிக்கிறோம்.
ஹல்லேலூயா. கர்த்தருடைய மாறாத வல்லமை உம்முடைய பிள்ளைய வாழ்வை நிரப்பட்டும் ஆண்டவரே. அப்பா, நீ சிலுவையில எல்லா சாபங்களையும் நோய்களையும் பலகீனங்களையும் எல்லா பாடுகளையும் வேதனைகளையும் நீங்க சுமந்திருக்கும் போது உம்முடைய பிள்ளைகளை சுமக்க வேண்டிய தேவையில்லைப்பா. ஒப்பு கொடுக்கப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் விசுவாசத்தோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவர் ரத்தம் கொண்டு முத்திரை போடுவீராக. இந்த நிமிஷத்தில் நம்முடைய வல்லமை தம்முடைய பிள்ளை தொடுகிறமைக்காக நன்றி ராஜா. விடுதலை நீர் கொடுக்கிறமைக்காக நன்றி சொல்லுகிறோம். தொடர்ந்து ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்கிறமைக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென்.